பார்கவி தர்ஷனோட வாழ்க்கையை கெடுக்க நினைச்சு உள்ள வந்திருக்க அன்புக்கரசிய இங்க ஜனனி ஓங்கி பலார்னு ஒரு அறை கொடுத்து வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்புக்கரசி ரூமுக்குள்ள ரொம்ப வருத்தத்தோட உக்காந்துக்கிட்டு இருக்க அந்த நேரம் முல்லை வராரு. முல்லை வந்ததும் அன்புக்கரசியை பார்த்து, ஏன் அன்பு, நான் எத்தனை தடவை சொன்னாலும் நீ என் பேச்சை கேட்க மாட்டியா? எதுக்காக மரியாதை இல்லாத இந்த வீட்டுக்குள்ள நாம வரணும்? நாம இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலாம். நீ இந்த வீட்டில் இருக்கிறது மட்டும் அறிவுக்கரசிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணுவான்னு உனக்கே தெரியும்ல, நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு முல்லை அன்புக்கரசி கிட்ட கேட்க உடனே இங்க அன்பு இருந்துகிட்டு, இங்க பாரு, அப்படியெல்லாம் என்னால இந்த வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. என் அக்கா இன்னைக்கு ஜெயில இருக்கிறதுக்கு காரணமே இந்த வீட்டில் இருக்கவங்க தான். கண்டிப்பா இந்த வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரையும் நான் பழி வாங்காம இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன். அது மட்டும் இல்லை, நானும் தர்ஷனும் சேர்ந்து வாழணும்னு என் அக்காவோட ஆசை, என்னுடைய ஆசையும் தான். அதனால என் அக்காவோட ஆசையை நிறைவேற்றாம நான் இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன். உனக்கு வேணும்னா நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு இங்க முல்லை பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் உள்ள கதிரும் ஞானமும் வராங்க. வந்த கதிர் இங்க முல்லைய பார்த்து, இங்க பாரு முல்லை, அதான் அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல அன்பு இந்த வீட்லயே இருக்கட்டும்னு. இன்னமும் எதுக்காக நீ அன்புக்கரசியை வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இங்க பாரு அன்பு, நீ ஏன் வந்திருக்க எதுக்கு வந்திருக்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு உன்னால ஆக வேண்டிய பல காரியங்கள் இருக்கு. என்னவோ ஏதோ என் அண்ணன் தர்ஷனையும் உன்னையும் சேர்த்து வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. ஆனா ஏதோ ஒரு காரியத்தினால உன் அக்கா தேவையில்லாத வேலையில இறங்குனதுனாலதான் என் அண்ணன் கோவப்பட்டுட்டாரு. உன் அக்கா ஜெயிலுக்கு போயிட்டா. அதெல்லாம் நீ மறந்துடு. இப்போதைக்கு எனக்கு தேவை, இந்த குடும்பத்துக்கு தேவை, அந்த பார்கவியையும் தர்ஷனையும் நீ பிரிக்கணும். அதுக்கப்புறம் நீ ஆசைப்பட்ட மாதிரி, என் அண்ணன் ஆசைப்பட்ட மாதிரி, ஏன் உன் அக்கா அறிவுக்கரசி ஆசைப்பட்ட மாதிரி நீ தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் ஒரு மருமகளா இருந்து வாழ்ந்துக்கிட்டு போகலாம். என்ன நான் சொல்றது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க கதிர் அன்புக்கரசியை பார்த்து சொல்ல, உடனே அன்புக்கரசியோ, அட இதை தான் நானும் எதிர்பார்த்து வந்தேன், அதை நீங்களே சொல்லிட்டீங்களே, இனிமே என் ஆட்டத்தை நான் ஆரம்பிச்சுக்கிறேன். எப்படி அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு நான் தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அன்புக்கரசி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே அங்க இருந்த முல்லையோ, இங்க பாரு கதிர், ஏற்கனவே என் தங்கச்சி ஆசைப்பட்டு தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தா. கடைசியில அவளோட ஆசை நிறைவேறவே இல்லை. என்னமோ நீங்க சொல்றீங்க, இது மட்டும் அறிவுக்கரசிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அவ என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியல அப்படின்னு முல்லை பயந்து பேசிக்கிட்டு இருக்க உடனே அன்பு இருந்துகிட்டு, அண்ணா நீ பேசாம அமைதியா இருக்கியா? என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இன்னொரு பக்கம் ரூம்ல வச்சு தர்ஷனை இங்க அன்புக்கரசி அசிங்கப்படுத்தி பேசுனதை நினைச்சு இங்க பார்கவி ரொம்ப வருத்தத்தோட உக்காந்துகிட்டு இருக்க அந்த நேரம் இங்க தர்ஷன் பார்கவி கிட்ட வந்து, இங்க பாரு பார்கவி, சத்தியமா சொல்றேன், எனக்கும் அந்த அன்புக்கும் ரூம்ல எதுவுமே நடக்கல. அவ உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்காக தான் ஏதோ திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. நீ அதை தப்பா நினைச்சுக்கிட்டு என்கிட்ட பேசாம என்னை விட்டு விலகி போகாத பார்கவி அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷன் சொல்ல, இங்க பார்கவியோ, இங்க பாரு, உன்னை பத்தி எனக்கு தெரியும். ஆனா ஒரு பொண்ணா இருக்கும்போது அவ 4 பேர் முன்னாடி உன்னை இப்படி அசிங்கப்படுத்தி பேசினா என் மனசு எப்படி தாங்கிக்கும்? இல்ல இருக்கவங்க தான் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்கவி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே தர்ஷன் இருந்துகிட்டு, ஐயோ பார்கவி, சத்தியமா சொல்றேன், அன்னைக்கு ரூம்ல அன்புக்கரசியும் இருந்தது உண்மைதான். ஆனா என் கூட சித்தப்பா அவங்க அக்கான்னு எல்லாருமே இருந்தாங்க. வேணும்னா நீ சித்தப்பாவை கூட கூப்பிட்டு கேட்டு பாரு. அடச்சி, நான் எப்படி போய் அவங்கள கூப்பிட்டு கேட்க முடியும்? எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் அந்த அன்புக்கரசி இந்த வீட்டை விட்டு வெளியே போனாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நீயே யோசிச்சு பாரு, ஏற்கனவே என்ன லவ் பண்ணிட்டு அவளை அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டு இருந்த. அதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னாச்சு? அவ நம்ம 2 பேரும் சேர்ந்து வாழவே மாட்டீங்கன்னு சாபத்தை விட்டுட்டு போனதுதான் மிச்சம். இப்போ அவளே மறு உருவமா வந்து இந்த வீட்டுல இருக்கும்போது என்னால எப்படி சந்தோஷமா உன் கூட குடும்பம் நடத்த முடியும்? என்னால முடியாது தர்ஷன். முதல்ல அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப பாரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு பார்கவி சொல்ல உடனே தர்ஷன் இருந்துகிட்டு, பார்கவி, என் நிலைமையை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. பாட்டி எவ்வளவு சொன்னாலும் அந்த அன்புக்கரசியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பவே மாட்டாங்க. நீ கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கோ. அவங்க அக்கா அறிவுக்கரசி ஜெயில இருந்து வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த அன்பு வீட்டை விட்டு வெளியே போயிடுவா. அது வரைக்கும் அவ என்ன பேசினாலும் நீ கொஞ்சம் பொறுத்துப்போ பார்கவி, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு தர்ஷன் பார்கவியை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கதிர்கிட்ட இங்க ஞானம் வந்து, ஏன் கதிர், அந்த அன்புக்கரசிய வீட்டுக்குள்ள விட்டது எனக்கு என்னமோ சரின்னு படல. அண்ணன் நாளைக்கு வந்து நம்ம கிட்ட சண்டை போட்டா என்ன பண்ண முடியும்? கண்டிப்பா அவர் நம்மளதான் கேள்வி கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஞானம் கதிர் கிட்ட கேட்க உடனே கதிர் இருந்துகிட்டு, இங்க பாரு, அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது. ஏன்னா அந்த அனாதை நாய் பார்கவி இந்த வீட்டை விட்டு வெளியே போனோம்னா அதுக்கு ஒரே வழி அன்புக்கரசியால மட்டும்தான் முடியும். கதிர், அன்புக்கரசிய வச்சு நீ பார்கவிய துரத்தி விட்டதுக்கு அப்புறம் அப்போ தர்ஷனியும் அன்புக்கரசியும் ஒண்ணு சேர்த்துடுவியா அப்படின்னு சொல்லிட்டு ஞானம் கேட்க, அது எப்படி? அப்படியெல்லாம் முடியாது. அண்ணன் இந்த அளவுக்கு ஓடி ஒளிஞ்சு மறைஞ்சிருக்கிறதுக்கு காரணமே அந்த அறிவுக்கரசி தான். அவ்வளவு சீக்கிரம்லாம் அந்த அறிவுக்கரசிய இந்த வீட்டை சம்மந்தியா ஆக்க முடியாது. கரசியை வச்சு பார்கவியை இந்த வீட்டை விட்டு ஓட ஓட துரத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அன்புக்கரசியையும் அந்த முல்லையையும் எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு எனக்கு தெரியும். அண்ணன் வரட்டும், அண்ணன் கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கதிர் ஒரு பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இங்க நந்தினி ஜனனி கிட்ட, ஏன் ஜனனி, அக்காவோட வீடியோ ஏதோ போன்ல இருக்குன்னு சொல்லி அந்த ஆதி குணசேகரனை வச்சு மிரட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தானே தர்ஷன் பார்கவிக்கு கல்யாணம் பண்ண, அதான் வீடியோ ஆதாரம் சிக்கிடுச்சுல, அதுக்கப்புறம் இன்னமும் எதுக்காக பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க, பேசாம போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க நந்தினி ஜனனியை பார்த்து கேட்க உடனே அங்க இருந்த தர்ஷினியோ, ஆமா சித்தி, நானும் உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும்னு இருந்தேன், எதுக்காக இன்னமும் அதுல ஒரு ஆக்ஷனே எடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷினியும் கேட்க உடனே இங்க ஜனனிக்கோ ரொம்ப பதட்டமாகுது. அக்கா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லி தான் நான் அந்த வீடியோ ஆதாரம் இருக்கிறதா அந்த ஆதி குணசேகரனை நான் மிரட்டினேன். ஆனா அதுல அப்படி ஒரு வீடியோவே இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜனனி சொன்னதை கேட்டதும் தர்ஷினி, நந்தினி, ரேணுகான்னு எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கு. என்ன ஜனனி சொல்ற, போன்ல வீடியோ ஆதாரம் இல்லையா? ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஆமாக்கா, எங்க நீங்க பயந்துருவீங்களோன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட சொல்லவே இல்லை. எப்படியாவது அந்த வீடியோ ஆதாரத்தை நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு மண்டபத்துல செத்து போனானே கெவின், அவனோட ஃப்ரெண்டு கிட்ட அந்த வீடியோ ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு அவனையும் போய் மிரட்டி அந்த வீடியோ ஆதாரத்தை வாங்க பார்த்தோம். கடைசியில அவனும் எங்களை ஏமாத்திட்டு போயிட்டான். இப்போ அந்த வீடியோ ஆதாரத்தை எப்படி எங்களால மீட்டு எடுக்க முடியும்னு தெரியல. ஆனா ஒண்ணுக்கா, இதுல மட்டும் நாங்க தளர்ந்து போகவே மாட்டோம். எப்படியாவது வீடியோ ஆதாரத்தை நாங்க ரெக்கவரி பண்ண தான் போறோம். அது நானும் சக்தியும் எடுக்க போற முயற்சிக்கா. கண்டிப்பா அந்த ஆதி குணசேகரனை ஜெயில வைக்க தான் போறோம். தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜனனி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே நந்தினி இருந்துகிட்டு, ஏதோ அந்த லெட்டர் விஷயம் சொல்லியிருந்தியே, அதாவது ஏதாவது விசாரிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி கேட்க, இனிமேதான்க்கா அதை பத்தி விசாரிக்கணும். தீபாவளி அது இதுன்னு கொஞ்சம் இங்க பண்டிகைனால போயிடுச்சா, அதனால எங்களால எதுவுமே பண்ண முடியல. சீக்கிரமா நானும் சக்தியும் ராமேஸ்வரம் போனோம். அப்பதான் அந்த ஆதி குணசேகரனுடைய பத்தின எல்லா விஷயங்களும் ரகசியங்களும் சீக்கிரம் வெளியே வரும். கண்டிப்பா எல்லாத்தையும் பண்ணுவோம்க்கா. அது வரைக்கும் கொஞ்சம் பார்கவியை நல்லபடியா பாத்துக்கக்கா. எங்க இருந்து வந்தாலோ அந்த அன்புக்கரசிய அந்த கிழவி உள்ள விட்டுடுச்சு. இப்போ என்ன பண்றதுனே தெரியல. பார்கவியை ஏதாவது வெறுப்பேத்தி இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருப்பா. அதனால நாங்க இல்லாத சமயம் நீங்க தான் அவளை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஜனனியும் சக்தியும் கிளம்பி ராமேஸ்வரம் போறாங்க. மறுநாள் எப்பவும் போல இங்க தர்ஷன் காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளுக்கு வந்து உக்கார அந்த நேரம் முரளி தர்ஷன் காஃபிக்காக உக்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்க நேரா அன்பு கிட்ட போய் சொல்ல, அன்புவோ வேக வேகமா அங்க கிச்சனுக்குள்ள போய் போட்டு வச்சிருந்த காஃபியை எடுத்துக்கிட்டு வந்து இங்க தர்ஷன் கிட்ட கொடுத்து, தர்ஷா இந்தா காஃபியை குடி. ஆமா உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, ஏன் உன் பொண்டாட்டி உன்னை பக்கத்துல இருந்தே கவனிச்சுக்காதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிராவே தர்ஷன் கிட்ட பேச, ஏய் உன்னோட காஃபி எனக்கு எதுக்கு, முதல்ல இந்த காஃபியை எடுத்துக்கிட்டு தூர போயிடு, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ இந்த காஃபியை தூக்கி உன் மூஞ்சிலே ஊத்திடுவேன் அப்படின்னு தர்ஷன் சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன தர்ஷா இப்படி கோவப்பட்டு பேசுற, உனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் தானே உனக்கு காஃபி எடுத்துக்கிட்டு வந்து ஆசையா கொடுப்பேன், நீயும் அப்படியே ஆசையா வாங்கி குடிப்ப, அதை எல்லாத்தையும் மறந்துட்டியா தர்ஷா? இருந்தாலும் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, என் மேல உனக்கு ஆசை இருந்தது தானே அன்புக்கரசி இங்க தர்ஷனை பார்த்து பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் மாடிப்படி இறங்கி வராங்க பார்கவி. பார்கவி வந்து அங்க அன்புக்கரசி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் பயங்கர கோபத்தோட அங்கேயே டைனிங் டேபிள்ல உக்காடுறாங்க. ஆமா வந்துட்டா, புருஷனுக்கு காலையில காஃபி கொடுக்கறத விட்டுட்டு அப்படி என்ன வேலை? தர்ஷா காஃபி எடுத்து குடின்னு சொல்றேன்ல. ஏய் நான் தான் வேணான்னு சொல்றேன்லடி, காஃபி எடுத்துக்கிட்டு தூர போடி அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அந்த நேரம் அங்க நந்தினி வராங்க. ஏய் ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? தாலி கட்டின பொண்டாட்டி இதோ பக்கத்துல உக்காந்துகிட்டு இருக்கா, வெக்கமே இல்லாம நீ எதுக்காகடி காஃபி எடுத்துக்கிட்டு வந்து அவங்கிட்ட கொடுக்கற? பேசாம இங்க இருந்து போ அப்படிக்கா அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி பேசிக்கிட்டு இருக்க உடனே அன்புக்கரசி விசாலாட்சி அங்க வர்றதை பார்த்ததும் அழுதுகிட்டே நின்னுகிட்டு இருக்காங்க. வந்த விசாலாட்சியோ, ஏய் நந்தினி எதுக்காக இப்போ அந்த சின்ன பொண்ணை போட்டு இப்படி திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விசாலாட்சி கேட்க, ஆமா வாங்க, இந்த வீட்டு பெரிய மனுஷி தானே நீங்க, ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுன்னு தெரியும், அப்படி இருக்கும்போது எதுக்காக இவளை நீங்க வீட்டுக்குள்ள விட்டீங்க? பாருங்க வந்ததும் வராதுமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி விசாலாட்சியை பார்த்து பயங்கர கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்க உடனே விசாலாட்சியோ இங்க அன்புக்கரசியை பார்த்து, ஏ அன்பு அப்படி என்ன தாண்டி பண்ண, எதுக்காகடி இப்படி இவ இம்புட்டு குதி குதிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விசாலாட்சி கேட்க, அது வந்து நான் ஒன்றும் பண்ணலை, தர்ஷன் காஃபிக்காக உக்காந்துக்கிட்டு இருந்தான், சரின்னு சொல்லிட்டு காஃபி எடுத்துட்டு வந்து கொடுத்தேன், அது ஒரு பெரிய குத்தம்னு சொல்லிட்டு இவங்க என்ன திட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே நின்றுக்கிட்டு இருக்க இங்க அன்புக்கரசியை பார்த்து உடனே விசாலாட்சியோ, ஏய் நந்தினி இப்ப அவ என்ன பண்ணிட்டா? காஃபி தானே எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்தா, காஃபி கொடுக்கறது பொண்டாட்டியோட வேலை தான், அவளே தூங்கி எழுந்து இந்நேரத்துக்கு வரா, ஏதோ அவ ஏதோ சரின்னு சொல்லி உக்காந்துக்கிட்டு இருக்கானே கொடுத்தா, இது என்ன பெரிய குத்தம்னு பேசிக்கிட்டு இருக்க? ஏ அன்பு அந்த காஃபியை இப்படி கொடு, நானே தர்ஷன் கிட்ட கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு விசாலாட்சி அந்த காஃபியை வாங்கி தர்ஷன் கிட்ட கொடுக்க தர்ஷனும் அந்த காஃபியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து எழுந்து போயிடுறாரு. கொஞ்ச நேரத்துல தர்ஷன் நந்தினி கிட்ட வந்து, சித்தி இந்த பாத்ரூம்ல ஹீட்டர் ஒர்க் ஆகல, அதனால நான் கீழே போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷன் கீழே ரூமுக்கு போய் குளிக்க தர்ஷன் குளிச்சுக்கிட்டு இருக்கிறது எங்க அன்புக்கரசிக்கு எப்படியோ தெரிய வந்து நேரா ரூமுக்குள்ள போய் தாப்பாலம் போட்டுக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல தர்ஷன் குளிச்சுட்டு வெளியே வர அன்புக்கரசி தாப்பால் போட்டுக்கிட்டு உள்ள இருக்கிறத பார்த்ததும், ஏய் நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க, முதல்ல போய் தாப்பால தர, இருந்து யாராவது பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட தர்ஷன் இங்க அன்புக்கரசியை பார்த்து கத்திட்டு தாப்பால போய் திறக்க உடனே இங்க வழி மடக்கி அன்புக்கரசி, தர்ஷா என்ன தர்ஷா, என்ன உனக்கு பிடிக்கும் தானே, இப்படி பிடிச்சும் பிடிக்காத மாதிரி எதுக்காக இப்படி நடந்துகிட்டு இருக்க? இங்க பாரு, அந்த பார்கவி உனக்கு வேண்டாம், அந்த பார்கவி தூக்கி போட்டுட்டு நீ வா, நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷனை இங்க அன்புக்கரசி எப்படியோ மயக்கி பார்த்தாலும் ஆனாலும் இங்க கோபம் வந்து அன்புக்கரசியை ஓங்கி பலார்னு ஒரு அறை கொடுக்குறாரு. உடனே வேக வேகமா தாப்பால திறக்க அந்த நேரம் சத்தம் கேட்டு எல்லாருமே அந்த ரூமுக்கு வெளியே வந்து நிக்கிறாங்க. உடனே நந்தினி இருந்துகிட்டு, டேய் தர்ஷா, குளிக்கிறேன் தானே போனேன், என்ன இங்க சத்தம்? வாங்க சித்தி, நான் குளிக்க தான் போனேன். இதோ இருக்காளே இந்த அன்பு, தேவையில்லாம ரூமுக்குள்ள வந்து கதவை சாத்திக்கிட்டு இவளா ஏதோ டிராமா போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தர்ஷன் சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நேரம் பார்கவி வராங்க. உடனே அன்புக்கரசியோ, தர்ஷா நான் எங்க தர்ஷா தாப்பால் போட்டேன், நான் உள்ள படுத்துக்கிட்டு இருந்தேன், நீயா தான் உள்ள குளிக்க வரேன்னு சொல்லிட்டு தாப்பால போட்டுக்கிட்டு என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்த. ஏன் தர்ஷா இப்படி பண்ற? உனக்கு ஆசை இருந்ததுன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, இப்படி இல்லாம பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு இங்க அன்புக்கரசி ஓவரா நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்க வந்த கோபத்துக்கு பார்கவியோ அன்பு கரசிய ஓங்கி பலார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. நானும் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ என்னதான் உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க? தர்ஷன் என்னோட புருஷன், தேவை இல்லாம அவன் மேல வீண் பழிய போட்டு அவனை நீ அடையணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, உனக்கு அம்பிட்டு தான் மரியாதை சொல்லிட்டேன், முதல்ல இங்கிருந்து போடி தூர அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷனை இப்படி கையை பிடிச்சி இழுத்து நிக்க வைக்க உடனே அங்க இருந்த நந்தினி இருந்துகிட்டு, அப்படி போடு பார்கவி, இப்பேற்பட்ட கேடு கெட்டவளுக்கெல்லாம் இப்படியே தான் தண்டனை கொடுக்கணும். இவ என்ன மாதிரி எண்ணம் இருக்கும், இவளோட அக்கா அறிவுக்கரசியோட எண்ணம் தானே இவளுக்குள்ள இருக்கும். இவ ஏதோ ஒரு திட்டத்தோட தான் உள்ள வந்திருக்கா. நல்ல வேளை தர்ஷனை நீ நம்புற, அதனால உங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வராது நந்தினி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே பார்கவியோ, எனக்கு எல்லாமே தெரியும், தர்ஷன் இந்த ரூமுக்கு குளிக்க போறதையும் அதுக்கப்புறமா இந்த அன்புக்கரசி போய் கதவை சாத்திக்கினதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இவ ஏதோ ஒரு நாடகத்தை நடத்த போறான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அதனாலதான்க்கா இவ என்னதான் நாடகத்தை நடத்துறான்னு பார்த்தேன். கடைசியில தர்ஷன் மேலேயே பழிய போடுறா, மானம் கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டோ எங்க அன்புக்கரசிய ஓங்கி பலார் பலார்னு அற கொடுக்குறாங்க பார்கவி.